Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் ஜோதிட ரத்னா ராம் சென்னையிலிருந்து. சனி பெயர்ச்சி வரக்கூடிய 20/12/2023 அன்னைக்கு தொடங்கி 20/2/2026 இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராரு. ஆக்சுவலாக சனி பெயர்ச்சி இந்த காலகட்டம் தான். இப்போது சனி பகவான் கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் சனி பகவானை உணரணும், சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம், பிராப்தம், சஞ்சிதம், ஆகாமியம், இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா, இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம், காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம். சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். யார் யாரெல்லாம் வந்து கெடுபலன்கள், அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றைக்குமே விட்டு பிடிப்பார். விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களை ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கிறது. அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ, நமக்கு கீழே இருக்காங்க நம்ம, அதாவது பாமர மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து. அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்ப சனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார், அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அன்பான ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானம் அயன சயன போகம், இது 12ஆம் இடம். அதுக்கு அடுத்தபடியாக 4ஆம் இடம் வீடு மனை வாகனம், இந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் கலத்திரம், கலத்திரத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், நட்பு, அரசியல், பொதுஜன தொடர்பு, இதெல்லாம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த 3 இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்போது தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள், பதவி, பட்டம் உயர்வு, கர்மகாரகன் கர்மஸ்தானத்தில் இருந்து கொண்டு பலன்களை கொடுக்க போகிறார். அப்போது கர்மகாரகன் அப்படின்னா நம்மளுடைய கர்மா, நல்ல கர்மா என்ன, கெட்ட கர்மா என்னங்கிறத பொறுத்து அதற்கான கர்மா. ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். பொதுவாக வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம், தொழிலில் ஒரு மந்தத்தன்மை இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து சரி செய்து சரியாகி இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் எதிர்பாராத பதவி உயர்வு இதெல்லாம் ஏன்னா ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதி. ஏன்னா சுக்கிரனும் சனி பகவானும் நல்ல நட்பு கிரகங்கள். சுக்கிரனும் சனியும் நல்ல நட்பாக இருந்து கொண்டு யோகாதிபதியாக இருந்து கொண்டு கண்டிப்பாக சனி பகவான் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். நல்ல ஒரு தூக்கத்தை கண்டிப்பாக நம்ம இந்த காலகட்டத்தில் நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். சுப விரயங்கள், ஒரு காது குத்து, இல்லை திருமண வைபவங்கள், உபநயனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அது மாதிரி புதுசாக வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்கு உண்டு. புதுசாக வீடுங்கிறத விட பழைய வீடு, பழைய பிளாட்டு, இல்லை பழைய வாகனங்கள் உங்களை தேடி வரத்துக்கான அமைப்புகள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் இருக்குது. தாயார் உடல்நிலை மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தாயார் உடல்நிலை, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம். ஏன்னா சனி யோகாதிபதியாக இருக்கார். உற்பத்தி, உணவு, விவசாயம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உற்பத்தி அப்படின்னு சொல்லும்போது ஐடி கூட, ஏன்னா கிரியேட்டிவிட்டி, கிரியேஷன், மேனுஃபேக்சரிங், ப்ரொடக்ஷன் இதெல்லாமே நாலாம் இடம். அப்போது வந்து இந்த 4ஆம் இடத்தை, ராசிக்கு 4ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய சிம்மத்தை பார்க்கறதுனால டெஃபினட்டாக சனி பகவான் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். அடுத்தது கலத்திரத்தின் மூலம் உங்களுடைய மனைவி கணவர் மூலமாக வரக்கூடிய நட்புகள், வரக்கூடிய பண வரவுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்க மூலமாக சில ஆதாயங்கள், பொது ஜன தொடர்பு, நீங்கள் வந்து பொதுநல காரியங்களில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். அதை பிரயோஜனம் கரெக்டாக நம்ம அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா அதன் மூலம் ஆதாயங்கள் உண்டு. ஏன்னா தொழில் ஸ்தானம், அதன் மூலம் தொழில் மேம்படும், தொழிலில் உங்களுக்கு ஒரு விருத்தி கிடைக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதை அப்படிங்கிறது பொதுஜன தொடர்பு மூலமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை, 12 அயன சயன போகம். அப்போது கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எக்ஸலண்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி சுப விரயங்கள், வெளிநாடு முயற்சிகள் அப்படிங்கிறது எடுத்தீங்கன்னா சனி பகவான் கூடவே இருந்து வழி அனுப்பி வைப்பார். வெளிநாட்டு முயற்சி, வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் இதெல்லாம் வந்து சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதனால், ஏன்னா விரயம் ஏற்பட்டால் தானே ஒரு நல்லது நடக்கும். அது சுப விரயமாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதி, சுப விரயங்கள் கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு மனை வாகனத்தை, வீடு மனை வாகனம், அப்புறம் தாயார் உடல்நிலை, இதிலெல்லாம் வந்து தாயார் உடல்நிலையில் பொதுவாகவே தாயார், மாமியார், அதே மாதிரி பெரியம்மா, அத்தை, சித்தி, இவங்க உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்படியுமே வந்து பெரிய அளவு ப்ராப்ளம் வந்து என்றைக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானாலே சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். பெரிய அளவு ப்ராப்ளம் வந்து ப்ராப்ளங்கள் குறையிறதுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு ஆணி குத்துற இடத்துல ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் முள்ளு குத்தும். அந்த மாதிரி யோகாதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பினால கெடுபலன்கள் பெரிய அளவு இருக்காது ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும். ஏன்னா ரெண்டுத்துக்குமே வந்து சனி யோகாதிபதி. ஸோ இப்போ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக படிங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் எழுந்திரிச்சு படிக்கக்கூடிய, ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய 12ஆம் இடத்தை அயனசயன தூக்கஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நல்லது ஒரு பீஸ்ஃபுல் ஸ்லீப் முடிச்சுட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புதிய சிந்தனைகள் கிடைக்கும், புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. புதுசாக எப்படி வந்து அப்ரோச் பண்ணலாம், இந்த ஒரு ஒரு சப்ஜெக்டையும் நீங்கள் பிரித்து எப்படி வந்து படித்து முடிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு போகக்கூடிய அமைப்பு ரிஷபராசி மாணவர்களுக்கு உண்டு. அதேபோல் 4ஆம் இடம் அப்படிங்கிறது அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் அவருடைய பெற்றோர்கள் கவலையே பட வேண்டாம், நல்லா படிப்பாங்க. சின்ன சின்ன ஒரு ஸ்லக்கிஷ்னஸ், மெதுவாக படிக்கிறது, மந்தமாக படிக்கிறதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு ஒரு வருடம் கழித்து அடுத்த டிசம்பருக்குள்ளே அதெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி அரசியல் தொடர்பு, அரசியல்வாதிகள் அவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நிலை, ஏற்றத்தை ஒரு முன்னேற்றத்தை, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு பலன்களை ரிஷபராசிக்கு கொடுப்பார். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் அப்படின்னா மகாலட்சுமி படத்தை வைத்துக்கொண்டு சின்ன ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கற்கண்டு பால் இதை நைவேத்தியம் பண்ணி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடும் போது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் கண்டிப்பாக திருநள்ளாருக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது இந்த 48 நாளுக்குள்ளே. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எப்போ சௌரியப்படுதோ அப்போ வந்து இந்த ரிஷபராசி நேயர்கள் திருநள்ளாறு போயிட்டு வர்றது. திருநள்ளாறு மட்டும் இல்லை, எந்த சனி ஸ்தலமாக இருந்தாலும் போகலாம். இங்கே கூட சென்னையை பொறுத்த வரைக்கும் எங்கள் அகஸ்தீஸ்வரர் கோயில் பொழிச்சலூரில் இருக்குது. அதே மாதிரி எங்கே சனி பகவானுடைய சன்னதி இருக்கோ அங்கே போய் ஒரு விளக்கு போட்டு சனி பகவான்கிட்ட எப்படியுமே நம்ம வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு நம்ம ஒரு அவருடைய அன்புக்கு பாத்திரமாக இருக்கணும். ரிஷபராசி ஏற்கனவே வந்து சுக்கிரன், ரிஷபராசி அதிபதி சுக்கிரனுக்கு சனி நட்பு தான். அப்போது அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு சனி சுக்கிரன் எப்போதுமே பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம், தொழில் மூலமாக எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு கண்டிப்பாக உண்டு. தொழில் மூலமாக ஒரு ப்ரமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டு இல்லைன்னா ஒரு முக்கியமான ஒரு முடிவெடுக்கிறது, இதெல்லாம் தொழில் ரீதியான விஷயங்களில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலையில் ரிஷபராசிக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க இருக்கிறார். தேக்க நிலை, தொழிலில் தேக்க நிலை இருந்தவங்களுக்கு சுய தொழிலாக இருக்கட்டும், அதே போல் அடிமை ஜீவனமாக ரெண்டு வர்க்கத்தினருக்கும் சனி பகவான் சடனாக ஒரு சேஞ்சை கொடுக்கக்கூடிய நிலையில் இப்போது சனி பெயர்ச்சியாக இருக்கார். கும்ப சனி அப்படிங்கிறது லாபத்தை கண்டிப்பாக தரக்கூடிய நிலை. இப்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானங்கிறதுனால தொழில் என்ன கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தாயார் உடல்நிலையை எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். தாயார் உடல்நிலையை கவனமாக இருக்கணும். அதே மாதிரி காலம் தாழ்த்தாமல் ஒரு காரியத்தை செய்யக்கூடிய மனப்பக்குவத்தையும் மன உறுதியையும் ரிஷபராசி நேயர்கள் கொண்டு வர வேண்டும். ரிஷபம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் வருமானஸ்தானம், தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் ரிஷபம். இந்த ரிஷபராசிக்கு சனி யோகாதிபதிங்கிறதுனால தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல எப்போதுமே ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். அதை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய வருமானம் ஒரு 10 ரூபா வாங்கிட்டு இருந்த இடத்துல ஒரு 20 ரூபா வாங்குறது எப்படி, அதற்கான அமைப்புகள் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே யோக பலன்களை தான் தரப்போகிறார். கவலையே பட வேண்டாம் ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி அப்படிங்கிறது சனி பகவானுக்கு பிடிச்ச, ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பெண் கிரகம், நீர் கிரகம், சனி பகவானும் நீர் கிரகம். ஸோ அப்போது வந்து ஒரு ஒரு நீரும் நீரும் சேரும்போது அபரிமிதமான எதிர்பாராத தனவரவை முன்னேற்றம், தனவரவை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம், ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர ஒரு தொடர்பு, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து வீடு, மனை, வாகனங்கள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வாங்குகிற பிளான் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வாங்குறதுக்கான டைம் இந்த டைம். இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்போது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த முக்கியமான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செய்யணும், செய்வீங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்கள் செஞ்சிட்டு இருந்த வருமானத்தை தாண்டி புதிய ஒரு முயற்சி, புதிய ஒரு சைடு இன்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். நீங்கள் எப்போதுமே வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் பேசுவீங்க. இன்னொருத்தரை எப்படி கன்வின்ஸ் பண்ணணும், சேல்ஸு கன்வின்ஸ் பண்ணக்கூடிய நபர் ரிஷபராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கவனமாக பேசி காரியங்களை சாதிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. சனி பகவான் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறார். தன்னுடைய 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக ரிஷப ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது கணவர் உடல்நிலை, செவ்வாயினா கணவரை குறிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். கணவருடைய ஹெல்த் இஷ்யூஸு, ஹெல்த் ப்ராப்ளம் ஏதாவது வந்ததுன்னா இமீடியட்டாக நீங்கள் அட்ரஸ் பண்ணி உடனுக்குடன் அதற்குண்டான தீர்வை நோக்கி நம்ம ஒரு முடிவை எடுக்கணும். அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னா பூமி காரகன். நீங்கள் பிளாட் வாங்குறது, இல்லை இப்போ ஏதாவது வீடு மனை வாகனம் வாங்குறது, இதில் மாதிரி ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சில சில தடங்கள் தாமதங்கள்லாம் வரலாம். அதை பற்றி கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கொடுக்கக்கூடிய நிலையில் தான் சனி பகவான் இருக்கிறார். ஏன்னா சனி யோகாதிபதி, சனி யோகாதிபதி யோகாதிபதினு திரும்ப திரும்ப சொல்லத்துக்கான காரணம் ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக தன்னுடைய 2.5 வருட காலம் முடியக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக தருவார் ரிஷபராசி நேயர்களுக்கு. செவ்வாய் சனி தொடர்புங்கிறது பொதுவாக நல்ல தொடர்பு இல்லை. ஆனால் செவ்வாய் சனி பகவானுக்கு செவ்வாய் வந்து சுக்கிரனுக்கு ரகசிய நட்புக்காரகன் அப்படிங்கிறதுனால, அதே மாதிரி சுக்கிரனுக்கு சனி பகவான் நட்புங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் தரக்கூடிய நிலையில் இருக்கார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது பொதுஜன தொடர்பு, பொதுஜனம் மூலமாக முக்கியமான ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமான முன்னேற்றம் அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரி விரயங்கள் சுப விரயங்கள் ஆகும். சுப விரயங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு திருமணமாக இருக்கலாம், ஒரு காது குத்து, உபநயனம், முக்கிய நிகழ்வுகள், இல்லை சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறது, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல ரிஷப ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கார். குரு அப்படிங்கிற ஒரு தனக்காரகன். அப்போது தனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் உண்டு. விரயங்கள் வந்து கட்டுப்படும், தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயாருடைய ஆசீர்வாதத்தோட ஒரு காரியத்தை செய்யும்பொழுது சனி பெயர்ச்சியில் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடுங்கிறது கண்டிப்பாக நம்ம இந்த காலகட்டத்தில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.